ஓகே, ஃபெயில் ஆனவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களே. இப்போ வந்து 10th fail, +2 fail ஆகிட்டாங்கன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? அது மாதிரி இவ்வளோ வருஷம் பிகேவாக இருந்தேன், கிளாஸ் கேட்டேன், ஆனால் ஃபெயில் ஆயிட்டனே அப்படின்னு அந்த ஆத்மாக்கள் ஃபீல் பண்ணும்போது வர்றது தான் வந்து ரத்த கண்ணீர். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்ணுறது வெறும் கண்ணீர் தான். ஏன்னா இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் இருக்குது, இந்த செமஸ்டர் இல்லாட்டி அடுத்த செமஸ்டர் இருக்குது. ஆனால் இந்த கல்பம் இல்லாட்டி அடுத்த கல்பம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதனால தான் அந்த ரத்த கண்ணீர் வரும். அதனால Side Scene பாக்காதீங்க. யார் என்ன செய்கிறாங்களோ செய்யட்டும், யார் எந்த டைரக்ஷன் படி நடக்கிறாங்களோ நடக்கட்டும், உங்கள் கூட இருக்கிறவங்களே என்ன மாதிரி மன்மத்து பரமத்து மிக்ஸ் பண்ணுறாங்களோ பண்ணட்டும். நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்தால் காய்தாசே ஃபாய்தாக. நீங்கள் உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும்னா நீங்கள் கடிவாளம் போட்டுக்கோங்க, யாரையும் பார்க்காதீங்க. நீங்கள் உண்டு, பாபா உண்டு, அவ்வளோதான். மூணாவது யாருமே இல்லை. உங்கள் தனி உலகத்தில் இருங்க. சரி பண்ணுங்க ஆத்மாவை, செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஆத்மாவை கிளியர் பண்ணிடுங்க. இல்லாட்டி 4 பேர் எதில் அவமானப்பட வேண்டியும். தர்மராஜ்புரியில் தலை குனிறதுக்கா இவ்வளோ பாடம் எடுக்கிறாரு கடவுள் வந்து. जो अभी माया की बहुत इज्जत वाले हैं वह बेइज्जत बन जाएंगे. இந்த காலத்துல மாயா யாரை ரொம்ப புகழுதோ அவங்க தர்மராஜ்புரியில தலை குனிவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் கணக்கு, நம்ம கணக்கு வேற, ஈஸ்வரனோட கணக்கு தனிப்பட்ட கணக்கு அது. ஏன் ஈஸ்வரிய இஜ்ஜத்தை, ஈஸ்வரன்ட்ட போய் நம்ம தலை